மனித குலம் இப்போது மாபெரும் முன்னேற்றத்தை புரட்சிகரமான முன்னேற்றத்தை சந்தித்து வருகிறது அதேபோல அரசியல் தளத்தில் கண்டுபிடிப்பு என்று சொன்னால் மகத்தான கண்டுபிடிப்பு என்று சொன்னால் அது ஜனநாயகம் என்கிற கோட்பாடு தான் அதுதான் இன்றைக்கு விளிம்பு மக்களை பேச வைத்திருக்கிறது உரிமை கோர வைத்திருக்கிறது அமைப்புகளை உருவாக்குவதற்கான சுதந்திரத்தை தருகிறது போராடுவதற்கான உரிமையை தருகிறது பிரதிநிதித்துவம் கோருகிற உரிமையை தருகிறது கல்வி வேண்டும் அதிகாரம் வேண்டும் வேலைவாய்ப்பு வேண்டும் என்று போர்க்குரல் எழுப்புவதற்கான சுதந்திரத்தை தருகிறது யாரும் எந்த கருத்தையும் துணிந்து சொல்லலாம் என்கிற அந்த துணிவை தருவது ஜனநாயகம் தான் மாற்று கருத்தை சொல்ல முடியும் என்பதற்கு இடம் கொடுப்பது ஜனநாயகம் ஜனநாயகம்தான் எதிர்கருத்தை சொல்லுவதற்கு இடமளிப்பது தான் கலந்து பேச வேண்டும் கலந்து பேசி ஒரு முடிவை எடுக்க வேண்டும் எப்படிப்பட்ட அமைப்பாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய தலைவனாக இருந்தாலும் அந்த அமைப்புக்குள்ளே விவாதம் நடத்த வேண்டும் என்பதற்கான இடத்தை தருவது ஜனநாயகம் பெண்கள் இன்றைக்கு கல்வி பெற முடிகிறது அதிகாரத்திற்கு வர முடிகிறது என்றால் அதற்கான வழியை உருவாக்கியது வாசலை திறந்தது தான் எனவே தேர்தல் களத்தில் வாக்களிப்பது மட்டுமல்ல அதிகமான எண்ணிக்கை பெறுகிறவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தருவது மட்டுமல்ல அதிக இடங்களில் வெற்றி பெற்றவர்கள் ஆட்சி அமைக்கலாம் என்று வழிவகை சொல்வது மட்டுமல்ல ஜனநாயகம் ஒவ்வொரு தனி உணர்வைகளை மதிப்பதும் ஜனநாயகம் ஒவ்வொரு தனி கருத்துக்களை அனுமதிப்பதும் ஜனநாயகம் எனவே ஜனநாயகம் என்பது இன்றைக்கு ஒரு புதிய உலகை படைப்பதற்கான ஒரு அரசியல் கோட்பாடாக மலர்ந்திருக்கிறது வளர்ந்திருக்கிறது நிலை மக்களை அதிகாரமயப்படுத்தி வருகிறது அப்படிப்பட்ட ஜனநாயகம் தேர்தல் அரசியலுக்கானது மட்டும் என்று கருதிவிடக்கூடாது அனைத்து தளங்களிலும் ஜனநாயகம் இன்றைக்கு கோலோச்சுகிறது தழைத்தோங்கி வளர்ந்திருக்கிறது இல்லை என்றால் நம்மை போன்றவர்கள் இயக்கமே கட்ட முடியாது தொழிற்சங்கங்களை உருவாக்க முடியாது மாணவர் அமைப்புகளை உருவாக்க முடியாது பெண்களுக்கான அமைப்புகளை உருவாக்க முடியாது மனித உரிமைகளுக்கான அமைப்புகளை உருவாக்க முடியாது விடுதலை வேண்டும் என்கிற போராட்டத்தை கையில் எடுக்க முடியாது அனைத்துக்கும் அடிப்படையாக இருப்பது ஜனநாயகம் என்கிற கோட்பாடு தான் ஆகவே அதுவும் அரசியல் களத்தில் ஒரு மகத்தான கண்டுபிடிப்பாகவே ஒரு விஞ்ஞானியின் கண்டுபிடிப்பு எவ்வளவு புரட்சிகரமான மாற்றத்தை சமூகத்தில் உருவாக்கி இருக்கிறதோ அப்படி இந்த ஜனநாயகமும் மிகப்பெரிய அளவில் மனித குலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் எனவே ஜனநாயகத்தை நாம் குடும்பத்திலும் கடைபிடிக்க வேண்டும் கல்வி நிறுவனங்களிலும் கடைபிடிக்க வேண்டும் அரசியல் தளங்களிலும் கடைபிடிக்க வேண்டும் எங்கும் நிறைந்ததுதான் ஜனநாயகம் தேர்தலுக்கு மட்டுமல்ல அரசியலுக்கு மட்டுமல்ல மனிதகுலத்தின் வாழ்வில் அனைத்து தலங்களிலும் நிரம்ப நிறைந்திருப்பது ஜனநாயகம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதை பின்பற்றுவோம் சார் வணக்கம் என் பேர் திவாகர் முதுகலை முதலாம் ஆண்டு பொது நிர்வாகவியல் படிக்கிறேன் சார் சிறப்பாக ஆ சார் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் சார் ஆ சார் சார் கேள்விக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு ரெண்டு இது சொல்லிக்கிறேன் சார் சாரை வந்து நம்ம ஒரு அரசியல்வாதியாக பார்க்குறத விட ஒரு ஜனநாயகவாதியாக பார்க்கறத விட ஒரு படித்த பகுத்தறிவாளன் படித்து முனைவர் பட்டம் பெற்ற டாக்டர் தொல் திருமாவளவன் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்கிறதுலாம் ஒரு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் சார் தனிப்பட்ட இதில் என்னுடைய கேள்வி வந்து மாணவர்கள் நீங்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்த அளவுக்கு இன்றைக்கி அரசியலில் ஈடுபடுத்தல குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் ஈடுபடுறாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு பர்சனலாக கம்மியாக இருக்க மாதிரி தோணுது ஏன்னா நானும் அந்த அளவுக்கு ஈடுபடல சார் ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க எப்படி மாணவர்களை அரசியலில் ஈடுபடுத்துறான் சார் மாணவர்கள் அரசியலில் ஈடுபடலாமா வேண்டாமா என்கிற கேள்வி காலம் காலமாக எழுப்பப்பட்டு வருகிறது விவாதிக்கப்பட்டு வருகிறது மாணவர்கள் அரசியலில் ஈடுபடலாமா கட்சிகளில் ஈடுபடலாமா என்பதுதான் கேள்வி அப்படி நாம் திருத்தி பார்க்க வேண்டும் கட்சியில் ஈடுபடக்கூடாது அரசியலில் ஈடுபடலாம் அரசியல் பொதுவானது கட்சி அந்த அரசியலை உயர்த்தி பிடிக்கிற ஒரு அமைப்பு அது ஒரு அமைப்பிலே இணைந்து செயல்படுவது என்பது நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்கும் என்கிற ஒரு பொதுவான விமர்சனம் உண்டு ஏன் பார்ட்டி பாலிட்டிக்ஸ்லாம் எதுக்கு ஏன் அந்த தலைவரோட பேசுகிற இந்த கட்சி போராட்டங்களில் பங்கேற்கிற லைஃபை வீணாக்கிக்காத அப்படின்னு சொல்கிறதுங்கிறது ஒரு பொறுப்புள்ள பேராசிரியர்களின் பெற்றோர்களின் கடமையது அது ஒரு வழிகாட்டுதல் அது அந்த விமர்சனம் என்பது அவசியமானதுதான் ஆனால் அரசியல் என்பது நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலிருந்தே விடுகிறது ரெண்டு பேர் நண்பர்களாக சேர்கிற போதே ஒருவன் வழிகாட்டக்கூடியவனாகவும் ஒருவன் பின்பற்றக்கூடியவனாகவும் மாறுகிறான் அங்கேயே அரசியல் தொடங்குகிறது அரசு பிளஸ் இயல் என்பதுதான் அரசியல் அரசு என்பது ஸ்டேட் என்று ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகிறது ஸ்டேட் என்பது பொது நிர்வாகத்தோடு தொடர்புடையதுதான் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் மக்களை பாதுகாப்பது மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பது தேசத்தை பாதுகாப்பது தேசத்தின் நலன்களை பாதுகாப்பது இதற்கு ஒரு நிர்வாகம் உருவாகிறது முடியாட்சி காலத்திலும் அரசு இருந்தது குடியாட்சி காலத்திலும் அரசு இருக்கிறது முடியாட்சி மறைந்து போய்விட்டது இப்போது குடியாட்சி அல்லது குடியரசு முறை என்பது உலகம் முழுவதும் மலர்ந்திருக்கிறது குடியரசு இல்லாத நாடுகள் இல்லை ஒன்றிரண்டு நாடுகள் இன்னும் அரச வம்சத்தைச் சார்ந்தவர் என்று சொல்லி கொண்டாலும் கூட அதுவும் டெமோக்ரஸி என்கிற ஜனநாயகத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம் பின்பற்றுகிறோம் என்று பிரகடனம் செய்து கொள்கிற நிர்வாகத்தை நடத்துகின்றன எனவே அரசு என்றால் என்ன ஆட்சி நிர்வாகம் என்றால் என்ன என்பது குறித்த பார்வை புரிதல் கட்டாயம் மாணவர்களுக்கு தேவை நான் மாணவர்களிடையே பேசுகிற போதெல்லாம் சொல்லுவேன் உங்களிலிருந்து நல்ல பேராசிரியர்கள் தோன்ற வேண்டும் என்பதை விட உங்களிலிருந்து நல்ல விஞ்ஞானிகள் தோன்ற வேண்டும் என்பதை விட உங்களிலிருந்து எழுத்தாளர்கள் இலக்கிய படைப்பாளர்கள் தோன்ற வேண்டும் என்பதை விட வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் தோன்ற வேண்டும் என்பதை விட உங்களிலிருந்து நல்ல தலைவர்கள் தோன்ற வேண்டும் என்று சொல்லுவேன் சமூகத்தை அறிந்து கொள்ள கல்வி மிக மிக இன்றியமையாதது சமூக கட்டமைப்பை பற்றி புரிந்து கொள்ள கல்வி மிக முக்கியமானது அரசை பற்றி அரசு அமைப்பை பற்றி புரிந்து கொள்ள கல்வி முக்கியமானது ஆகவே மாணவர்கள் கல்வி என்கிற தளத்திலிருந்து விலகிவிடக்கூடாது அரசியல் என்கிற வேட்கை கல்வி என்கிற வேட்கையை தனித்து விடக்கூடாது அரசியலில் இருந்து கொண்டேயும் படிக்கலாம் படிப்பு என்பது நம் மூச்சடங்குகிற வரையில் பின்பற்ற வேண்டிய ஒன்று படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் சிலபஸை தாண்டி படித்தவர்கள்தான் மனித குலத்தை வழிக இருக்கிறார்கள் சிலபஸுக்குள்ளேயே இருந்து நாம் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுவது மாணவ பருவத்தில் நமக்கான டார்கெட் அதே பருவத்தில் சிலபஸை தாண்டி மணிகணக்கிலே நூல் நிலையங்களில் போய் கிடையா கிடந்து படித்து அதிலிருந்து உலக நடப்புகளை புரிந்து கொண்டு மனித சமூகத்தின் பரிணாம வரலட்சியை புரிந்து கொண்டு மனித குலத்துக்கு வழிகாட்டிய மாமனிதர்கள்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் மாமேதை காரல் மார்க்ஸ் போன்றவர்கள் ஆகவே மாணவ சமூகத்தில் நிறைய படிக்க வேண்டும் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இன்றியமையாத ஒன்று என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் எனவே அரசியலில் ஈடுபடக்கூடாது என்பதல்ல அறிவுரை அரசியலை அறிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் கற்க வேண்டும் அதில் நீங்கள் மிகச்சிறப்பான ஆளுமையை பெற வேண்டும் அது காலங்கடந்து நடக்காது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரிட்டையர் ஆன பிறகு செயலாண்ண முடியாது முடியாது ஆகவே இந்த பருவத்திலேயே நீங்கள் உங்கள் பாடத்திட்டங்களையும் தாண்டி உங்களுக்கு கல்வி என்பது ஒரு வேட்கையாக மாற வேண்டும் அது ஒரு வெறியாக மாற வேண்டும் எப்போதும் நிறைய படித்து கல்வியை கற்று உங்களை நீங்கள் இந்த சமூகத்திற்கு ஆகச்சிறந்த ஆளுமையாக செதுக்கிக் கொள்ள வேண்டும் அதுதான் மிக முக்கியமானது எனவே நீங்கள் கட்சி அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று ஒருபோதும் நான் சொல்ல மாட்டேன் ஆனால் சமூக நடப்புகளை அறிந்து கொள்ளுகிற மனிதகுலத்தை படிக்கிற அரசியலை நீங்கள் படிக்க வேண்டும் அதில் ஈடுபாடு கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் வணக்கம் ஐயா என் பேர் சுபஸ்ரீ நான் செகண்ட் இயர் பி இங்கிலீஷ் படிக்கிறேன் என்னுடைய கேள்வி என்னென்னா இப்போ சமீப காலமாக வந்து எஜுகேஷ்னல் சிஸ்டம்லேயும் சரி எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்லேயும் சரி சாஃப்ரனைசேஷன் அப்படின்றது அதிகமாக இருக்குது காவி மையமாக்கல் அதாவது படிப்பில் வந்து இப்போது முகலையோர்களுடைய வரலாற்றை வந்து நீக்கிறது என்சிஆர்டியில் இருக்கும்போதும் சரி அதுக்கப்புறம் இப்போ எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷனில் மித்தாலஜிக்கல் கேரக்டர்ஸ்க்கு எதுக்கு ஜென்மாஷ்டமி அந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ண வைக்கிறாங்க சில்ட்ரன்ஸ் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அந் அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணி ப்ரொமோட் பண்ணுறாங்க அது மட்டும் இல்லாமல் எதெல்லாம் செகுலரிசம்கு டெமோக்ரஸிக்கு வந்து அகெய்ன்ஸ்டாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுறாங்க இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன மாணவர்களை எப்படி இன்னும் அரிஸ் அரசியல் பூர்வமாக வந்து அவங்களை எப்படி அவேர்னஸ் படுத்தலாம் இந்த காவிமய அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் இன்றைக்கு அரசியல் களத்திலும் சரி இதர களங்களிலும் சரி அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது எல்லோரும் அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம் காவி ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தது அல்லது கட்சியை சார்ந்தது அல்லது மதத்தை சார்ந்தது என்று நாம் கருதுகிறோம் ஆனால் அப்படி அல்ல பௌத்த துறவிகளும் கூட காவியை உடுத்துகிறார்கள் புரட்சிகரமான கருத்துடையவர்கள் கூட ஆன்மீக இது போன்ற சடங்குகளை எல்லாம் மறுதளிக்கக்கூடிய துறவிகளாக இருப்பவர்கள் காவி உடுத்துகிறார்கள் நாராயணகுரு சுவாமி வைகுண்டர் போன்றவர்கள் எல்லாம் கூட காவி தான் இன்னும் அவரை பின்பற்றக்கூடியவர்கள் காவி உடுத்துகிறார்கள் பௌத்த துறவிகள் சில பேர் என்னிடத்திலேயே நேரடியாக கேட்டிருக்கிறார்கள் நீங்கள் என்ன எப்போதும் காவியை எதிர்த்து பேசுகிறீர்கள் நாங்கள் காவியை உடுத்தியிருக்கிறோம் அப்படி என்றால் எங்களையும் நீங்கள் எதிர்க்கிறீர்களா என்று ஒரு கேள்வியை எழுப்பினார்கள் ஆனால் இன்றைக்கு நடைமுறையிலே காவி என்று சொன்னால் அது ஆர்எஸ்எஸ் அரசியலை குறிக்கிற ஒரு சொல்லாடல் அவர்களுடைய கருத்துக்களை திணிக்கிறார்கள் அதை எல்லா தளங்களிலும் பரப்புகிறார்கள் என்பதைத்தான் நாம் காவிமயமாதல் என்று அழைக்கிறோம் அதனால்தான் விடுதலைச் சிறுத்தைகள் அதிலிருந்து சற்று மாறுபட்டு சனாதனமயமாதல் என்று ஒரு புதிய சொல்லாடலை பயன்படுத்துகிறோம் கிட்டத்தட்ட இரண்டும் ஒன்று தான் ஆனால் இன்னும் குறிப்பாக அதை உணர்த்துவதற்காக சனாதனம் என்கிற அரசியலை உயர்த்தி பிடிக்கிற சங் பரிவார்கள் கல்வி உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் அதனை திணிக்க பார்க்கிறார்கள் கர்நாடகாவிலே ஒரு பிரச்சனை பெரிய அளவில் எழுந்தது பள்ளி மாணவிகள் ஹிஜாப் அந்த உடையை கொண்டிருந்த நிலையில் அதற்கு எதிராக போய் சில மாணவர்கள் ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தை எழுப்பி காவி அணிந்து கொண்டு போனார்கள் தா காவி தலைப்பாகையை அணிந்து கொண்டு போனார்கள் அதை அவர்களுக்கு வெளியிலே இருந்து வந்து சில பேர் கட்டணமில்லாமல் கொடுத்தார்கள் அன்பளிப்பாக நீங்கள் காவியை உடுத்திக்கொண்டு உள்ளே செல்லுங்கள் முஸ்லீம்கள் அங்கி அணிந்து கொண்டு வருகிறார்கள் முகத்தை மூடிக்கொண்டு பர்தா அணிந்து கொண்டு வருகிறார்கள் அப்படி என்றால் நாம் ஏன் இதை அணிந்து கொள்ளக்கூடாது என்று ஏடிக்கு போட்டியாக அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள் அதையெல்லாம் நாம் கடுமையாக எதிர்த்திருக்கிறோம் இப்போ கல்விக் கொள்கையை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு கொள்கையை வரையறுக்கிறார்கள் அந்த கொள்கையிலும் அவர்களின் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் கல்வியில் புராணத்தில் உள்ள நம்பிக்கைகளை எல்லாம் பாடமாக கொண்டு வர வேண்டும் புராண பாத்திரங்களை எல்லாம் வரலாறாக திரித்து மக்களுக்கு மாணவர்களுக்கு போதிக்க வேண்டும் மாநில அளவிலான வரலாற்று அடையாளங்களை அழிக்க வேண்டும் பண்பாட்டு அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அந்த கல்விக் கொள்கையிலே தங்கள் கொள்கையை சனாதன கொள்கையை திணிக்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் நாடுதழிவு அளவிலே எழுந்துள்ளன ஆகவே காவிமயமாதல் என்பது ஒரு குறிப்பிட்ட அமைப்பின் அரசியல் அவர்களின் செயல் திட்டம் அதை நாம் கூடாது என்கிறோம் ஏனென்றால் நம்முடைய அரசமைப்புச் சட்டம் இந்த அரசும் அரசின் அனைத்து செயற்பாடுகளும் மதசார்பற்றவையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது ஒவ்வொருவரும் விரும்புகிற மதத்தில் இருக்கலாம் விரும்புகிற கடவுளை வழிபடலாம் விரும்புகிற சடங்குகளை பின்பற்றலாம் அது தனி உரிமை அதையும் அரசமைப்புச் சட்டம் அனுமதிக்கிறது யாரும் எந்த மதத்திலும் இருக்கலாம் யாரும் எந்த மதத்திலும் மாறலாம் மதத்திற்கும் மாறலாம் இன்னொரு மதத்தை தழுவலாம் எந்த நம்பிக்கையும் கொண்டிருக்கலாம் அவதாரங்களை நம்பலாம் அது அவரவருக்கான நம்பிக்கை அது அதிலே நம்ம யாரும் தலையிடக்கூடாது ஆனால் அரசு ஸ்டேட் த யூனியன் கவர்மெண்ட் டெல்லியிலே இருக்கிற அரசு அதுதான் அடிப்படையிலே அரசு மாநிலங்கள் எல்லாம் அதனுடைய கிளைகள் மாதிரி அதுதான் அடிப்படையான அரசு அந்த அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது எந்த மதத்தையும் சார்ந்திருக்க கூடாது எந்த மத நம்பிக்கையையும் போதிக்கக்கூடாது திணிக்கக்கூடாது அதுதான் செக்யூலரிசம் பிரியாம்பிள் ஆஃப் தி கான்ஸ்டியூஷன் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது ஆகவேதான் காவிமயமாதல் என்கிற அந்த அரசியலை அந்த செயல் திட்டத்தை நாம் எதிர்க்கிறோம் அல்லது விமர்சிக்கிறோம் இது அந்த நம்பிக்கையுள்ள சமூகத்தினரை ஒரு இந்துவை சிவனை வழிபடக்கூடிய இந்துவை மகாவிஷ்ணுவை வழிபடக்கூடிய இந்துவை காளியம்மாளை வழிபடக்கூடிய இந்துவை காயப்படுத்துவது என்கிற நோக்கில் சொல்லப்படுவதல்ல ஒரு குறிப்பிட்ட மதத்தின் அரசியலை பிற மதத்தை சார்ந்தவர்களின் மீது திணிக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் செயல்படக்கூடாது என்பதுதான் செக்யுலரிசம் அரசு சார்பு அரசு மத சார்பு தன்மையை கொண்டிருக்கக்கூடாது என்பதுதான் செக்யுலரிசம் எனவே தான் செக்யூலரிசம் என்பதால் அதை நாம் ஏற்றுக்கொண்டு இருப்பதால் அதை நாம் உயர்த்தி பிடிப்பதால் காவிமயமாதலை எதிர்க்கிறோம் அது கூடாது அந்த புரிதல் நம் அனைவருக்கும் தேவை எந்த தனிமனித நம்பிக்கையையும் நாம் காயப்படுத்தவில்லை அவர்களின் நம்பிக்கையை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல இஸ்லாமியர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல பௌத்தர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல நாத்திகர்களுக்கு கடவுள் இல்லை என்பதிலே ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல இந்துக்களாக தங்களை உணரக்கூடியவர்கள் பெற்றிருக்கிற நம்பிக்கையை நாம் காயப்படுத்தவில்லை அது அல்ல செக்யூலரிசம் என்பது நாம் தேர்ந்தெடுக்கிற அரசு எந்த மதத்தையும் சார்ந்திருக்க வேண்டாம் என்பதுதான் நாம் சொல்லுகிற செக்யூலரிசம் அந்த அடிப்படையில் இந்த காவிமய மாதல் என்கிற திணிப்பு முயற்சியை நாம் எதிர்ப்பது சரிதான் வணக்கம் தோழர் வணக்கம் தோழர் இப்போ வந்து என் பேர் சந்துரு நான் வந்து மாநில கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு வேதியியல் இருக்கேன் இப்போ என்னோட கேள்வி என்னன்னா சாதி மத பாலின இவை அனைத்தையும் உள்ளடக்கிய சனாதன அமைப்புகள் வந்து உங்கள் மேலே வந்து அவதூறு பரப்புறதும் விமர்சனம் பண்ணுறதும் அது இதர விஷயங்களில் ஈடுபடுறதையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதுக்கு உங்களுடைய பதில் என்ன இவற்றையெல்லாம் கடந்து உங்கள் ஆளுமையை எப்படி வளர்த்துக்கிறீங்க எந்த வேலையை நாம் செய்தாலும் அதில் விமர்சனம் செய்வதற்கு ஒரு குழு இருந்து கொண்டே தான் இருக்கும் நம்முடைய கருத்துக்களை யாரும் நூறு விழுக்காடு அப்படியே ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை எவ்வளவு நல்லதை செய்தாலும் கூட அதிலே ஒரு குறைபாட்டை கண்டுபிடித்து சொல்வதற்கு யாராவது இருக்கத்தான் செய்வார்கள் ஆகவே இப்படிப்பட்ட வதந்திகளுக்கு அல்லது அவதூறுகளுக்கு அல்லது விமர்சனங்களுக்கு நாம் நம்முடைய சக்தியை விரயமாக்க வேண்டிய தேவையில்லை அதை பொருட்படுத்தாமல் கடந்து செல்வது ஒன்றுதான் நம்முடைய இலக்கை நோக்கி நாம் வெற்றிகரமாக பயணிப்பதற்கு வழியாகும் பொது வாழ்க்கைக்கு வந்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகிறது ஏராளமான அவதூறுகளை சந்தித்து கடந்து வந்திருக்கிறோம் அது பெரிய ஆற்றல் என்று நான் கருதவில்லை அதற்கு தனித்திறன் தேவை என்று கருதவில்லை நெகட்டிவிட்டி அப்ரோச் என்பது நமக்கு தேவையில்லை நெகட்டிவ் அப்ரோச் என்பது தேவையில்லை நமக்கு எதிரான விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் பயணிப்பது ஒரு வகையான பாசிட்டிவ் அப்ரோச் இந்த பாசிட்டிவ் அப்ரோச் என்பதுதான் நமக்கு பெரும் வலிமை அதுதான் பெரிய வலிமை நம்மோடு நூறு பேர் இருக்கிற வலிமையை விட நமக்கு மிகப்பெரிய வலிமையாக இருப்பது நமக்குள் நாம் வளர்த்து கொள்ளுகிற நேர்மறையான சிந்தனைகளும் அணுகுமுறைகளும் தான் பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் அப்ரோச் இது இருந்தால் நாம் எல்லாவற்றையும் கடந்து நம்முடைய இலக்கை நோக்கி பயணிக்க முடியும் அப்படித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் வணக்கம் ஐயா நான் நாமக்கல் மாவட்டங்க ஐயா இங்கே சென்னை மாநில கல்லூரியில் புவியமைப்பியல்துறை படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஜியாலஜி சார் இன்னைக்கு இத்தனை காலங்கள் கடந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சாதிய கொடுமைகளை பேரறுத்து அதாவது அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம் திமுறி எழுவோம் திருப்பி அடிப்போம் என்று இந்த தமிழ் சமூகத்தை மீட்டு கொண்டு வந்த பெருமை உங்களைத்தான் ஐயா எனவே அதற்கு என்னுடைய முதல் வணக்கங்கள் இன்னும் ஒரு சில கிராமங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புரிதல் இல்லாத மக்கள் சாதிய அடக்குமுறையில் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வருது அதற்கான தீர்வு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஐயா அம்பேத்கரை படிக்க வேண்டும் பெரியாரை படிக்க வேண்டும் மார்டை படிக்க வேண்டும் மக்களிடையே அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அவர்கள் பார்வையில் சமூகத்தை நாம் புரிந்து கொண்டால் நமக்கிடையில் எந்த பிரச்சனையும் எழாது சாதியை உயர்த்தி பிடிக்கிறவர்கள் சாதியை தங்களுக்கான பெருமையாக கருதுகிறவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சாதி ஒழிப்பு என்கிற புத்தகத்தை ஒரு முறையாவது படித்தால் இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும் என்று நான் நம்புகிறேன் அது இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளிலும் வந்திருக்கிறது அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் என்கிற புத்தகம் அவர் இந்த சமூகத்தை எப்படி பார்க்கிறார் என்கிற அந்த பார்வைதான் அந்த கோணம் தான் ஆங்கிள் ஹவு டு சீ த சொசைட்டி இந்த சமூகத்தை நாம் எப்படி பார்ப்பது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து சமூகத்தை பார்க்குறோம் ஆன்மீகவாதிகளுக்கு இந்த தேசம் ஒரு புனித பூமியாக தெரிகிறது நிலக்கலார்களுக்கு இந்த தேசம் மிகப்பெரிய வளம் நிறைந்த ஒரு மண்ணாக தெரிகிறது பாதுகாப்பான மண்ணாக தெரிகிறது ஆதிக்கம் செலுத்துகிற சாதிகளுக்கு தாங்கள் தொடர்ந்து ஆதிக்கம் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை தருகிற பூமியாக இந்த பூமி தெரிகிறது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோணத்திலே இந்த நாடு இந்த பூமி ஒரு பார்வையை தருகிறது ஒரு நம்பிக்கையை தருகிறது ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதியின் பெயரால் வன்கொடுமைகளுக்கு உள்ளாகிற மக்கள் இந்த பூமியை ஒரு நரகமாகத்தான் பார்க்க தோன்றும் இதிலிருந்து எப்படி விடுபடுவது இந்த கொடுமைகளில் இருந்து எப்படி விடுபடுவது என்ற போராட்டம் அவர்களின் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே அப்படி ஒரு கேள்வியை எழுப்புவார் பூனையை குளிப்பாட்டி மடியிலே வைத்து கொஞ்சுகிறீர்கள் ஆனால் சக மனிதனை தொடவே முடியாது என்று அவர்களை இழிவுபடுத்துகிறீர்கள் இது என்ன வினோதமான ஒரு தேசமாக இது இருக்கிறது விலங்குகள் இறங்கி ஒரு குளத்தில் தண்ணீர் அருந்துவதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள் ஆனால் சக மனிதன் உங்களோடு உழைக்கிற மனிதன் உங்களுக்காக உழைக்கிற மனிதன் குலத்திலே இறங்கினால் அவனை காட்டு தாக்குகிறீர்கள் இது என்ன உளவியல் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கேள்வி எழுப்புகிறார் காந்தியடிகளை பார்த்து கேட்கிறார் எல்லாம் கதர் சட்டை அணிய வேண்டும் என்று ஒவ்வொரு காங்கிரஸ்காரனையும் கட்டாயப்படுத்துகிறீர்கள் கதர் சட்டை அணிந்தால் தான் அவன் காங்கிரஸ்காரனாக இருக்கலாம் என்று அதை வரு அதை உறுதிப்படுத்துகிறீர்கள் வலியுறுத்துகிறீர்கள் ஆனால் தீண்டாமையை கடைபிடிக்காதவன் தான் காங்கிரஸில் சேரலாம் என்று ஏன் உங்களால் சொல்ல முடியவில்லை ஏன் அப்படி சொல்லவில்லை என்ற கேள்வியை எழுப்புகிறார் அம்பேத்கர் இந்த சமூகத்தை இந்த இந்திய தேசத்தை அவர் எந்த கோணத்திலிருந்து பார்க்கிறார் காந்தியடிகளும் மற்ற தலைவர்களும் இந்த தேசத்தை எந்த கோணத்திலிருந்து பார்க்கிறார்கள் பெரியார் இந்த சமூகத்தை எப்படி பார்த்தார் இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அம்பேத்கர் பெரியார் போன்ற தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் படிக்க வேண்டும் அவர்கள் புரிந்து கொண்டதைப் போல் இந்த சமூகத்தை புரிந்து கொண்டு அதை அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இது நெடுங்காலம் செய்ய வேண்டிய ஒரு பெரிய செயல் திட்டம் ஒரு நாளில் ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தில் ஒரு ஆண்டில் அல்லது ஒரு தலைமுறையில் இதை செய்துவிட முடியாது ஏறத்தாழ ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது புத்தர் காலத்திலிருந்து இப்போதுதான் ஒரு நெகிழ்வுத்தன்மை இந்த சமூக கட்டமைப்பிலே ஒரு லேசான ஃப்ளெக்சிபிலிட்டி என்பது உருவாகியிருக்கிறது ஒரு தளர்வு ஏற்பட்டிருக்கிறது இந்த தளர்விலேயே இவ்வளவு தூரம் நாம் மேலே வர முடிந்திருக்கிறது ஜனநாயகத்தை நுகர முடிகிறது அதிகாரத்தை நுகர முடிகிறது என்றால் இன்னும் இன்னும் இந்த ஜனநாயகம் பரவலாக்க பரவலாக்கல் செய்யப்பட்டால் அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற லிபர்ட்டி ஈக்வாலிட்டி ஃப்ரெட்டரிட்டி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூன்றையும் நடைமுறைப்படுத்துகிற வகையில் நாம் செயல்பட்டால் தம்பி சொன்னதைப் போல அனைவரும் முதிர்ச்சியடைந்தவர்களாக மாந்தநேயம் உள்ளவர்களாக சகோதரத்துவம் உள்ளவர்களாக பரிணாமம் அடைவதற்கு காலம் கனியும் அந்த காலம் கணிகிற வரையில் நம்முடைய போராட்டம் தொடர வேண்டும் சாதி ஒழிப்பு போராட்டம் தொடர வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு சாதியற்ற ஒரு தேசம் என்பதுதான் சாதி ஒழிந்த ஒரு தேசம் என்பதுதான் ஆகவே சாதி பெருமை பேசுவது நீ சாதியை சொன்னால் நான் ஏன் சாதியை சொல்லுவேன் என்பது அல்ல சாதி ஒழிப்பு போராட்டம் சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிப்பது தான் சாதி ஒழிப்பு போராட்டம் அதை நாம் அனைவரும் முன்னெடுத்து செல்வோம் அந்த களத்தில் கைகோர்த்து நிற்போம்